சார் வணக்கம்.
வாழ்த்துக்கள்.
கடந்த 10 மாதமாக நடந்து வரக்கூடிய போர், gaza மேலே நடத்தக்கூடிய அந்த போர் வந்து உலகளவில் எல்லாராலையும் பேசப்பட்டு வருது. மனித உரிமை ஆர்வலர்களும் அதை பற்றி பேசுகிறாங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் ஒரு போராட்டத்தையும் நடத்தியிருக்கீங்க, அமெரிக்காவை கண்டித்து நடத்தியிருக்கீங்க. இந்த போரினுடைய தாக்கம், அதை பற்றி நம்ம ஏன் பேசணும்? ஏன்னா இங்கே எல்லாரும் தமிழ்நாட்டில் இருக்க பிரச்சனைகளை பற்றி பேசணும்னு நினைக்கும் போது நீங்கள் இந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறீங்க. இதனுடைய முக்கியத்துவம் என்ன சார்?
டைம்ஸ் ஆஃப் இந்தியா குழுமத்திலிருந்து வெளிவரக்கூடிய இந்த சமயத்தின் வாயிலாக உங்களையும் நம்முடைய தமிழ் நேயர்களையும் சந்திப்பதில் நான் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகின்றேன். இது தொடர்பாக நீங்கள் பேட்டி எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆகஸ்ட் 6 என்பது உலக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில்தான் இரண்டாம் உலகப் போரின் போது லிட்டில் பாய் என்ற பெயரிலே முதன் முதலாக ஒரு அணுகுண்டை தயாரித்து ஜப்பானுடைய ஹிரோஷிமா நகரின் மீது அமெரிக்கா வீசியது. உலகில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்திய முதல் அரச பயங்கரவாதம் என்று சொன்னால் அமெரிக்கா நிகழ்த்திய இந்த தாக்குதல் தான். அணுகுண்டுடைய அபாயம் எத்தகைய கோரமிக்கது என்பதை உலகம் உணர்ந்து கொண்டு பதறியது இந்த சம்பவத்தின் மூலமாகத்தான். இன்று வரை ஹிரோஷிமாவில் புல் பூண்டுகள் முளைக்கவில்லை. தலைமுறை தலைமுறையாக அங்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஏதாவது ஒரு உடல் பாதிப்போடு, மூளை பாதிப்போடு பிறக்கிறார்கள் என்பதை நாம் அறிந்து வருகின்றோம். அப்படிப்பட்ட அமெரிக்காவுடைய பயங்கரவாதம் தான் இந்த உலகின் பல்வேறு இடங்களிலே பல்வேறு வடிவங்களிலே தொடர்ந்து கொண்டிருக்கிறது. அதில் சமீபகாலமாக இரண்டு வகையான பயங்கரவாதங்களை அமெரிக்கா பின்னால் இருந்து தூண்டி வருகிறது. ஒன்று ரஷ்யா உக்ரைன் போர். ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் மட்டும்தான் போர் என்று சிலர் கருதக்கூடும், அது தவறு. நேட்டோ என்ற ஒரு கூலிப்படையை அமெரிக்கா இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அன்றைய கம்யூனிச சோவியத் யூனியன் அரசுக்கு எதிராக நடத்தி வந்தது. அதே நேட்டோ கூலிப்படையை இப்போதும் நடத்தி உக்ரைனை அதில் சேர்க்க வேண்டும் என்று சொன்னவுடன் தான் ரஷ்யாவுக்கு கோபம் வந்தது. அதன் பிறகுதான் ரஷ்யா அந்த தாக்குதலை உக்ரைன் மீது தொடங்கியது. அந்த போரும் ஏறத்தாழ 2 ஆண்டுகளாக நடந்து வருகிறது. அதற்கு காரணம் அமெரிக்கா தான். அதே போன்றுதான் இப்பொழுது இஸ்ரேல் கடந்த 10 மாத காலமாக பலஸ்தீனத்துடைய gaza வின் மீது கொடூரமான ஒரு அரச பயங்கரவாத யுத்தத்தை நடத்தி வருகிறது. இது இஸ்ரேல் நடத்தக்கூடிய ஒரு யுத்தம் என்று சொல்வதை விட அமெரிக்காவுடைய துணையோடு இஸ்ரேல் நடத்தக்கூடிய யுத்தம் என்று சொல்வதுதான் சரியாக இருக்கும். ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுக்கு எல்லா விதமான ஆயுதங்களையும் வழங்குவது அமெரிக்கா தான். இஸ்ரேலை இந்த விவகாரத்திலே தாங்கள் கண்டிப்பதாக கூறினாலும் அது ஒரு வெளிவேஷம். அமெரிக்காவிலே மக்களிடம் ஒரு கொந்தளிப்பு இருக்கிறது. பலஸ்தீனத்துக்கு எதிராக இஸ்ரேலுடைய நடவடிக்கைகளுக்கு அமெரிக்கா அரசு துணை போகக்கூடாது என்று சொல்லி அமெரிக்காவில் மக்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அமெரிக்க பல்கலைக்கழகங்களிலே மாணவர்கள் போராட்டம் நடத்தினார்கள். பொது வீதிகளிலே போர் எதிர்ப்பு வாசகங்களை மக்கள் எழுதி வைக்கிறார்கள். அமெரிக்காவுடைய மக்களுடைய மனநிலை பலஸ்தீனத்துக்கு ஆதரவாகவும் போருக்கு எதிராகவும் இருக்கிறது. அமெரிக்க அரசுடைய நடவடிக்கையில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக இருக்கிறது.
கடந்த 10 மாத கால போரில் நடைபெற்ற சம்பவங்கள் மிக துயரமிக்கதாக இருக்கிறது என்பதை ஊடகங்கள் வெளிப்படுத்துகின்றன. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு அதிகமான பத்திரிகையாளர் இறந்தது இஸ்ரேலுடைய palestine த்தின் மீதான இந்த போரின் போதுதான். 165 பத்திரிகையாளர்களை, gaza வில் செய்திகளை சேகரித்துக் கொண்டிருந்த பத்திரிகையாளர்களை இஸ்ரேலுடைய படைகள் கொலை செய்திருக்கிறார்கள். 885க்கும் அதிகமான மருத்துவ பணியாளர்கள், அதாவது மருத்துவர்கள், செவிலியர்கள் இந்த போரில இஸ்ரேலால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 200க்கும் அதிகமான ஐநா பணியாளர்கள் இந்த போரிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதையும் கடந்து 16,000க்கும் அதிகமான 5 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குறிவைத்து கொல்லப்பட்டிருக்கிறார்கள். 23 லட்சம் மக்கள் இந்த போரின் காரணமாக gaza வில் அகதிகளாக இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். gaza ஒரு 55 கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள ஒரு சிறிய பகுதி தான். அதில் 3ல் 2 பங்கு கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கின்றன. இதுவரை போரில 91,000க்கும் அதிகமான மக்கள் படுகாயப்பட்டிருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கை இன்னும் கூட அதிகமாக இருக்கலாம். 10 மாத கால போர், 300 நாட்களை கடந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போரில இதுவரை சுமார் 40,000 பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த எண்ணிக்கையும் கூட சற்று அதிகமாக இருக்கலாம். இவ்வளவு பெரிய பேரழிவுகளுக்கு பின்னால் இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் இருக்கிறது. எங்கேயாவது அகதி முகாம்களின் மீது குண்டு வீசுவார்களா? போரில் அடைக்கலம் கேட்டு வந்தவர்கள் மீது படுகொலை தாக்குதலை நடத்துவார்களா? இது எல்லாம் இஸ்ரேல் செய்தது. பள்ளிக்கூடங்களின் மீது, ஆரம்ப பள்ளிக்கூடங்களின் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலின் காரணமாக எத்தனை நூறு குழந்தைகள் இறந்திருக்கிறார்கள். மருத்துவமனைகள் மீது எங்கேயாவது தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறதா? இஸ்ரேல் gaza வுடைய மருத்துவமனைகள் மீது தாக்குதல் நடத்தியது. ஆம்புலன்ஸுகள் உயிருக்கு போராடியவர்களை தூக்கி கொண்டு மருத்துவமனை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றன. இஸ்ரேல் அந்த ஆம்புலன்ஸுகளை தாக்கியிருக்கிறது. அப்பட்டமான பச்சை மனித உரிமை மீறலை இஸ்ரேல் அரச பயங்கரவாதத்தின் மூலமாக நடத்தி கொண்டிருக்கக்கூடிய நிலையில இதற்கு எல்லா வகையிலும் அமெரிக்கா துணை நிற்கிறது என்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் தான் உலகமெங்கும் போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றன. ஸ்காட்லாந்தாக இருக்கட்டும், தென் அமெரிக்கா நாடுகளாக இருக்கட்டும், ஐரோப்பிய நாடுகளாக இருக்கட்டும், எல்லா நாடுகளிலும் போராட்டம். ஸ்பெயினில் வந்து தொழிலாளர்கள் வந்து அமெரிக்காவுடைய பொருள்களை நாங்கள் வந்து ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த விஷயங்கள்ல வந்து ஈடுபட மாட்டோம் அப்படின்னு சொல்லி துறைமுக தொழிலாளர்கள் போராட்டத்தை அறிவிச்சிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் தெரியும். இங்கிலாந்துல இன்னும் சொல்ல போனால் இஸ்ரேல் வந்து யூதர்களுடைய பெரும்பான்மை மக்கள் வாழக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. அந்த யூதர்களுடைய இளைய தலைமுறையினர் அமெரிக்காவிலும் இங்கிலாந்திலும் இஸ்ரேலுடைய அரச பயங்கரவாதத்துக்கு எதிராக palestine த்துக்கு ஆதரவாக போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் தான் நம்முடைய தாய் தமிழ்நாட்டில் மனிதநேய ஜனநாயக கட்சி தொடர்ந்து கடந்த 10 மாத காலமாகவே போர் எதிர்ப்பு நடவடிக்கைகளில், முழக்கங்களில், ஆர்ப்பாட்டங்களில் நாம் ஈடுபட்டு வருகிறோம். நாம் சொல்வது வந்து palestine த்தை பாதுகாக்க வேண்டும் என்பது மட்டுமல்ல, மனித உரிமைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், இஸ்ரேலுடைய போர் குற்றங்கள் நிறுத்தப்பட வேண்டும், நிரந்தர அமைதி palestine த்துக்கு தேவை. இதற்கு இடையூறாக இருப்பது அமெரிக்காவுடைய வீட்டோ என்று அதிகாரம். ஐக்கிய நாட்டு சபையில் 5 நாடுகளுக்கு தீர்மானங்களை ரத்து செய்யும் அதிகாரம் உண்டு.
America, Russia, China, England, France. மற்ற 4 நாடுகள் கூட இந்த விஷயத்தில் நிதான போக்கை கடைபிடிக்குது. ஆனால் அமெரிக்கா எப்பொழுதெல்லாம் உலக நாடுகள் பலஸ்தீனத்தின் மீதான இஸ்ரேலுடைய போர் குற்றங்களை கண்டித்து தீர்மானங்களை கொண்டு வருகிறதோ அப்போதெல்லாம் தன்னுடைய அந்த ரத்து செய்யும் அதிகாரம், வீட்டோ பவரை கொண்டு அமெரிக்கா ரத்து செய்து இஸ்ரேலை பாதுகாக்கிறது. எனவேதான் அமெரிக்காவை குறிவைத்து உலக மக்களை அணிதிரட்ட வேண்டும், ஜனநாயக வழியில் அணிதிரட்ட வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இப்போ கடந்த 4ஆம் தேதி சென்னையில் இருக்கக்கூடிய அமெரிக்க துணை தூதரகத்தை முற்றுகையிட்டு நாங்கள் போராட்டம் நடத்தினோம். சென்னையில் இருக்கக்கூடிய இந்த பகுதி மக்களை மட்டுமே திரட்டி ஒரு பெரிய எழுச்சியை காட்டியிருக்கிறோம். நம்முடைய நோக்கம் வந்து அமெரிக்க மக்களுக்கு எதிரானது அல்ல, அமெரிக்காவுடைய தவறான வெளியுறவு கொள்கைகளுக்கு எதிராக மட்டும்தான் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் கேட்கலாம், இவ்வளவு பெரிய ஆக்ரோஷத்தை காட்டுகிறீங்களா ஏன்னு சொல்லிட்டு. எங்கு மனித உரிமையில் பாதிக்கப்பட்டால் நாம் குரல் கொடுப்போம். முள்ளிவாய்க்கால் 2009 பேரழிவுகள் ஏற்பட்டது, உங்களுக்கு தெரியும். நம்முடைய தமிழ் உறவுகள் அநியாயமாக இலங்கை இராணுவத்தால் பாதிக்கப்பட்டு கொல்லப்பட்டார்கள். அந்த நேரத்திலும் களத்தில் நின்றவர்கள் நாம். ஈழத்தமிழர்களுக்கு ஒரு ஆபத்து என்ற போதும் நாம் குரல் கொடுக்கின்றோம், பலஸ்தீனர்களுக்கு ஒரு ஆபத்து என்ற போதும் குரல் கொடுக்கின்றோம். இதே வழியில்தான் கடந்த ஆண்டு மணிப்பூரிலே கலவரம் ஏற்பட்டு பெண்கள் நடுவீதியிலே நிர்வாணமயப்படுத்தப்பட்டு அனுப்பப்பட்டார்கள். அந்த நேரத்தில் இந்தியாவிலேயே, தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே முதன் முதலாக களத்துக்கு வந்து தலைநகர் சென்னையில போராடிய கட்சி மனிதநேய ஜனநாயக கட்சி. தமிழ்நாட்டில் மட்டும் 13 இடங்களில் இந்த போராட்டத்தை மணிப்பூர் மக்களுக்காக முன்னெடுத்தோம். எங்கு மனித உரிமைகள் பாதிக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் நான் ஒப்போம். நம்முடைய மனசாட்சி உறங்கவில்லை, நீதிக்கு ஆதரவாக நாம் குரல் கொடுக்கின்றோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்பதுதான் நம்முடைய தமிழர் பண்பாடு. அந்த அடிப்படையில் தான் எங்களுடைய இந்த நடவடிக்கைகள் இருக்கு. தொடர்ந்து போருக்கு எதிராக குரல் கொடுப்போம். இங்கே அல்ல, எங்கு போர் நடந்தாலும் அதுக்கு எதிராக குரல் கொடுப்போம். ஏன்? இந்த போரில் பாதிக்கப்படுவது அப்பாவி மக்கள், குழந்தைகள், பெண்கள், முதியோர்கள். இந்த பேரழிவுகள் வேண்டாம். இந்த நூற்றாண்டு போருக்கான நூற்றாண்டு அல்ல. அதெல்லாம் கடந்த நூற்றாண்டுகளில் சகஜமாக நடந்த விஷயங்கள். அமைதி பேச்சுவார்த்தைக்கான காலகட்டங்கள், அரசியல் பேச்சுவார்த்தைக்கான காலகட்டங்கள் தான் இந்த நூற்றாண்டை சார்ந்திருக்கிறது. எனவேதான் நாம் எந்த ஒரு நடவடிக்கைகளும் இராணுவ தீர்வின் மூலமாக, படைபலத்தின் மூலமாக, ஆயுத குழுக்களின் மூலமாக சாத்தியப்படுத்த முடியாது. அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாக தான் தீர்வு காணப்பட வேண்டும் என்று வலியுறுத்துகின்றோம். மிக முக்கியமாக நாம் palestine இஸ்ரேல் விவகாரத்துக்கு நிரந்தர தீர்வுக்கு நாம் சொல்வது 1948ஆம் ஆண்டு ஐக்கிய நாட்டு சபையில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை 2 நாடுகள் என்ற கோட்பாட்டை இஸ்ரேல் மதிக்க வேண்டும். அந்த ஐக்கிய நாட்டு சபையுடைய தீர்மானத்துக்கு பிறகு பலஸ்தீனருடைய நிலத்தை ஆக்கிரமித்திருக்கக்கூடிய இஸ்ரேல் அந்த நிலங்களிலிருந்து முற்றிலுமாக வெளியேற வேண்டும். palestine என்ற சுதந்திர தேசத்தை முழுமையாக அங்கீகரிக்க வேண்டும். இதுதான் நம்முடைய நோக்கம், கோரிக்கை.